வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில 8 மணி நம்ம கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில ஒரு மிகப்பெரிய ஒரு யாகம் ஒன்று பண்ண போறோம். நம்மளுக்கு எத்தனையோ எதிரிகள் இருக்காங்க. அந்த எதிரிகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாம மறைமுகமாக நம்மளை தொந்தரவுகள் செய்யறது, இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவங்களை நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவுகள் கொடுக்கறது, நம்ம தொழிலை முடக்கிறவங்க, நம்மளை முடக்கிறவங்க, நம்ம மேல இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், இது எல்லாமே போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யாகம் அடியேன் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். வர ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எல்லாரும் அவசியம் வந்து கலந்துக்குவாங்க. காலையில 8 மணிக்கு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லைவ்ல உங்க கூட பேசுறேன். குருவே சரணம். வணக்கம், வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம்ப்பா. வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம், வணக்கம்ப்பா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் தவறாம ஹோமத்துக்கு வந்துருங்க. ரொம்ப சந்தோஷம். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்ம அலுவலகத்துல நம்ம எல்லாரும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க. Athma Prakash யூடியூப் சேனல்ல வீடியோக்கள் வரலன்னு யாரும் கவலைப்பட வேணாம், சீக்கிரம் வரும். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். வணக்கம், வணக்கம்.